வீராயி குறுங்காவியத்தை இயற்றியவர் தமிழ் ஒளி. இவர் 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் நாள் பிறந்தார். தந்தை சின்னையா, தாய் செங்கேனி அம்மாள். இவர் இயற்பெயர் விஜயரங்கம். பெற்றோர் செல்லமாக அழைத்த பெயர் பட்டுராசு. கவிஞர் தாமே சூடிக்கொண்ட தமிழ்ஒளி என்ற பெயர் அவரை புரட்சி பாவலராக அடையாளப்படுத்தியது. இவர் புதுவை கல்வே கல்லூரியிலும் கரந்தை தமிழ் கல்லூரியிலும் பயின்றவர். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் அன்பிற்கு ஆட்பட்டவர் ஆவார். தமிழ் இதழ்களில் பணியாற்றி சிறந்த இதழாளராகவும் திகழ்ந்தார். இவர் பன்முக படைப்பாளியாகவும் கவிஞராகவும் விளங்குகிறார். அவரின் காவிய படைப்புகள் கவிஞனின் காதல், நிலை பெற்ற நிலை, வீராயி, மே தின ரோஜா, வீதியோ வீணையோ, மாதவி காவியம், கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், கோசலை குமரி ஆகியனவாம். இவரது கவிதை தொகுப்புகளான தமிழ் ஒளியின் கவிதைகள், மக்கள் கவிதைகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கனவாம். குழந்தைக்காக பாடு பாப்பா என்ற கவிதை தொகுப்பு இவருடையது. சிலப்பதிகாரம் நாடகமா காவியமா, திருக்குறளும் கடவுளும், தமிழும் சமஸ்கிருதமும், தமிழ் சமுதாயம் ஆகிய கட்டுரைகளும் படைத்துள்ளார். அறிவூட்டும் 100 அற்புத கதைகள், குருவிப்பட்டி, உயிர் ஓவியங்கள் போன்ற சிறுகதைகளையும் படைத்துள்ளார். மாமாவின் சாகசம் என்ற குறு நாவலையும் படைத்துள்ளார். கவிஞர் விழா, சிற்பியின் கனவு போன்ற நாடகங்களையும் படைத்துள்ளார். திராவிட இயக்கத்திலும் பொதுவுடைமை இயக்கத்திலும் தம்மை ஈடுபடுத்தி கொண்டு பணியாற்றியவர் கவிஞர் தமிழ்ஒளி. இவர் 1965ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 29ஆம் நாள் மறைந்தார். கவிஞர் தமிழ் ஒளியின் குறுங்காவியம் வீராயி. இந்நூல் மொத்தம் 72 பக்கங்களை உடையது. இவற்றில் சிதைந்த சேரி, வீராயி தப்பினாள், நிலை பெற்ற உறவு, வாழ்வில் இடி, அண்ணன் எங்கேடி, கொலைக்காரன், மன்றினில் வீரன், சிதறிய குடும்பம், தேயிலை தோட்டத்திலே, மாரி இறந்தான், காதலன் கிடைத்தான், கண்ணீர் வெள்ளம், மங்கையுடன் வந்தான், பறைச்சியா, பயப்படாதே, புரட்சி மனம், நாடு செய்த தீமை, முடிந்தது வாழ்வு என 18 உட்பிரிவுகளால் ஆனது. இக்காப்பியத்தில் எண் சீர் ஆசிரிய விருத்தங்களும் அறுசீர் ஆசிரிய விருத்தங்களும் சிந்துப்பாக்களும் கலி வெண்பாவும் ஆசிரியமும் விரவி வந்துள்ளது. இந்நூலில் இடம்பெற்ற கதை மாந்தர்கள் வீராயி, வேடப்பன், மாரி, வீரண்ணன், ஜமீன்தார், கங்காணி, ஆனந்தன், செல்லப்ப கவுண்டர், ஊர்.